யார் என்ன பேசினாலும் அது இந்து சமயத்தை பாதிக்காது என்றும் ஒற்றுமையாக சமயத்தை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துவோம் என்றும் மஹிமா தலைவர் டத்தோ நா சிவகுமார் கூறினார். நிபோங் திபால் இஸ்கான் ஆலய திறப்பு விழாவில் கலந்து கொண்டதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக அவர் கூறினார். மேலும் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு மதம், பிரார்த்தனைகளை பற்றி கற்பித்ததற்காக இஸ்கானுக்கு அவர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அது மட்டுமல்லாமல் இஸ்கான் ஆலய கட்டுமானத்திற்கு உதவிய அனைத்து ஆதரவாளர்கள், நன்கொடையாளர்களுக்கும் அவர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்து சமயம் ஆலயம் குறித்து அவதூறாக, குறிப்பாக கோயில் அறம் என்ற வார்த்தை இந்து மக்களின் மனதை தொடர்ந்து புண்படுத்தி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் யார் என்ன பேசினாலும் இந்து மக்கள் ஒற்றுமையாக இந்து சமயத்தை பாதுகாக்க வேண்டும் என டத்தோ சிவக்குமார் கேட்டுக்கொண்டார்.